மக்களுக்கு பிரச்சனை என்றால் மக்களோடு செல், மக்களோடு வாழ் என்று அண்ணாதுரை சொன்னார் என்பதை பேசக்கூடிய தலைவர்கள் நாற்பத்தோரு பேர் பாடிய பனையூருக்கு கொண்டு வான்னு சொல்லாம நாற்பத்தோரு பேரை பனையூருக்கு வான்னு சொல்லியிருக்கிறான். இவனெல்லாம் தலைவன் என்று இந்த நாட்டில் கொண்டாடப்படுறான். முத்த சும்மா சாதிக்கா இதே சமூகத்துல சேதுபதி மன்னர்கள் இருந்திருக்காங்க, எத்தனையோ பெரும்பெரும் ஜமீன்தார்கள் இருந்திருக்காங்க. தன்னுடைய சமூகத்தை சார்ந்த ஜமீன்தார்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் ஜமீன்தாரி முறையை எதிர்த்து போராடிய தலைவர் தேவர் பெருமகனார். எல்லாரும் ஒன்னா நிக்கிறான். இங்க யார் ஜமீனு? மறவர் ஜமீனு, நாயக்கர் ஜமீனு, பறையர் ஜமீனு, சாத்தான்குளம் பறையர் ஜமீனு, அப்புறம் நாயுடு ஜமீனு, கவுண்டர் ஜமீனு, படையாச்சி ஜமீனு. பெரும்பான்மை சமூகம், ஆதிக்க சமூகம், இடைநிலை சமூகம் என்று அழைக்கப்படுகிற சமூகம். அந்த சமூகத்தை எதிர்த்து தான் எழுபத்தி ரெண்டு பாளையம், மறவர் பாளையம், எழுபத்தி ரெண்டு ஜமீன்தாரையும் எதிர்த்து உழைக்கிற கூலி தொழிலாளருக்காக. அங்க ஜமீன்தாருக்குன்னு யார் வேலை பார்ப்பாங்க? யார் வேலை பார்ப்பா? தேவேந்திரரு, பறையரு, வண்ணாரு, நாவிதரு, இவங்க தான் வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்காக நின்னவர் தான் தேவர் திருமகனார். அதனால தான் இன்னைக்கும் பசும்பொன்னில் தேவர் குருபூஜை வருகிற பொழுது தேவேந்திர வீட்டினுடைய முதல் பானை வைத்த பிறகுதான் அந்த பொங்கல் துவங்குகிறது. அது ஒரு ஒற்றுமை. அது சும்மா இவன் பேசுவான், அவரால் கலவரம் வந்துச்சு, அதான் இல்ல. தம்பி மதிவாணன் கூட அழகா சொன்னாங்க, அண்ணன் கரிகால பாண்டி அழகா சொன்னாங்க. இது திராவிடத்தினுடைய சூழ்ச்சி. தேசியமும் திராவிடமும், இந்திய தேசியமும் திராவிடமும் சேர்ந்து தேவர் இருந்தா தென் மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி நுழைய முடியாது என்று திட்டமிட்டு அவரை வீழ்த்த துடிச்சாங்க. நாம் தமிழர் கட்சிக்கும் அவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்கு. ஏன்னா சாகிற வரைக்கும் திராவிடத்தையும் காங்கிரஸையும் அவர் வேறறுத்து நின்னாரு. எங்களுடைய கோட்பாடும் காங்கிரஸையும் திராவிடத்தையும் வேறறுத்து நிற்பதுதான். அதுக்குதான் நாம் தமிழர் கட்சி துவங்கப்பட்டுச்சு. அவர் எதை விட்டுட்டு போனாரோ அந்த பணியை நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தொடங்கி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஒரு வரலாற்று தலைவனை கொண்டாடுகிற பெருமையும் உரிமையும் அண்ணன் சீமானுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, அந்த வரலாற்றை படிப்பாரு, வரலாற்றை படிப்பாரு. பேருந்துல போயிட்டு இருக்கும்போது, பேருந்துல இந்த வாகனத்துல இருச மகிழுந்துல போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் வந்து சீமான் வந்து கதை பேசுவாங்க, இல்ல பாட்டு பாடுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பத்தாண்டு காலத்துல ஒரு ஆயிரம் தடவையாது நம்ம தாத்தா, நம்ம தாத்தா, நம்ம தாத்தா, நம்ம தாத்தா என்று அவர் சொன்ன கோட்பாடை என்று சொல்லியிருப்பார். மண்டைக்குள்ள ஏத்திருப்பாரு. டேய், ஒரு ஒருத்தன் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடிடா இந்த புறாக்கள் போல மனிதர்கள் கூடு கட்டி வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கானடா, எப்படா எப்படா அப்படிம்பாரு.
தண்ணீரை போல பாலை விற்பாங்கன்னு ஒருத்தர் சொல்லியிருக்கானடா, இந்த மாதிரி விளைநிலங்கள் எல்லாம் பட்டா நிலங்களாக மாறி வீடு மனைகளாக மாறும்னு சொல்லியிருக்காரடா, இப்படி மாறிடுச்சு, தீர்க்க தரிசி போல சொல்லியிருக்காருன்னு. அப்படி பார்க்கும் போதெல்லாம் அந்த கட்டடங்களை பார்க்கிற பொழுது, அந்த தண்ணீரை பாலை பார்க்கிற பொழுது, வீட்டு மனைகளை பார்க்கிற போதெல்லாம் தேவர் திருமகனாருடைய முகத்தை நினைவு கூர்ந்துக்கிற ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் Senthamizhan Seeman. சும்மா கடமைக்கு கூட்டம் போடுற தலைவன் இல்ல, ஒவ்வொரு முறையும் உணர்ந்து நிற்பாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வாரமா அது சரியா பேசல. ஏன்னா ஒரு வாரம் உட்காந்து இந்த கூட்டத்துக்காக எனக்கு தெரிஞ்சு மூக்கையா தேவர் கூட்டத்துக்கு பிறகு தாத்தா முத்துராமலிங்க தேவர் கூட்டத்தை அண்ணன் சீமான் அவர்கள் இவ்வளவு தயாராயிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு வேற லெவல் சம்பவம் இருக்கு, அது கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரியுது. ஏன்னா நமக்கு தெரியும்ல, அண்ணன் தயாராகிறது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா எப்படி அவங்க உள்வாங்குறாங்க, படிக்கிறாங்க, அலைபேசி பேசும்போது என்னென்ன பேசுறாங்கன்னு. அப்படி மூக்கையா தேவர் அவர்களுக்கு அண்ணன் சீமான் நடத்திய கூட்டம் என்பது வெறும் பொதுக்கூட்டம் அல்ல, அது ஒரு ஆவணம், அது ஒரு வரலாற்று ஆவணம். அதே போல இந்த விருகம்பாக்கத்தில் எம்ஜிஆர் நகரிலே அண்ணன் சீமான் இன்னைக்கு பேச போற பேச்சு என்பது முத்துராமலிங்க தேவர் வரலாற்றை தெரிந்து கொள்கிற ஒவ்வொருவருக்கும் அது ஆவணமாக மாறும். நம்முடைய தாத்தா கண்ட கனவை, அவர் தூக்கி சுமந்த லட்சிய வெறியை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்காக இந்த களத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர் அவர் சொன்னதுதான், நம்ம ஊர்ல அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் வியாபாரிகளாக மாறிவிட்டார் என்று சொன்னாரு. அந்த வியாபார அரசியலை மாற்றி, அந்த சாக்கடை அரசியலை பூக்கடையாக மாற்ற, அந்த கெட்டுப்போன அரசியலை தூய அரசியலாக மாற்றத்தான் அவருடைய வழிவந்த பேரப்பிள்ளைகள் இந்த களத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே எவன் எவனையோ தலைவன் என்கிறான், திரையில நடிச்சவனெல்லாம் இங்கே தலைவனாக கொண்டாடப்படுகிறான். மக்களுக்கு பிரச்சனை என்றால் மக்களோடு செல், மக்களோடு வாழ் என்று அண்ணாதுரை சொன்னார் என்பதை பேசக்கூடிய தலைவர்கள் நாற்பத்தோரு பேர் பாடிய பனையூருக்கு கொண்டு வான்னு சொல்லாம நாற்பத்தோரு பேரை பனையூருக்கு வான்னு சொல்லியிருக்கிறான். இவனெல்லாம் தலைவன் என்று இந்த நாட்டில் கொண்டாடப்படுறான். முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்கார வேலரும் மாப்போசியும் ரெட்டமலை சீனிவாசரும் அயோத்திதாச பண்டிதரும் இங்கே வாழ்ந்த இந்த நிலத்துல கூத்தாடி எல்லாம் நாட்டிலே கொண்டாடுகிற நிலைமை வந்துவிட்டது என்பது எங்கள் தாத்தா ஆன்மா கூட மன்னிக்காது. அவர் வழிவந்த பிள்ளைகள் அவர் கண்ட கனவை நினைவாக்க இந்த மண்ணின் விடுதலைக்காக தமிழ் தேசியத்தையும் இந்த மண்ணினுடைய வீரத்தையும் தூக்கி பிடிக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். விவசாயி சின்னம் என்பது வெறும் சின்னம் அல்ல. இந்த நாட்டில் மருத்துவம் தோற்கலாம், பொறியாளர் தோற்கலாம், என் விஞ்ஞானி கூட தோக்கலாம், சோறு போடுகிற விவசாயி தோக்கக்கூடாது. அந்த விவசாய சின்னத்திலே மீண்டும் இதே களத்தில் விருகம்பாக்கத்தில் தேர்தல் களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.